கவிதாவின் வீட்டில் தோட்ட வேலை செய்து விட்டு வந்து டயர்டாக வீட்டிற்கு வந்து தூங்கிவிட்டேன். 7 மணி இருக்கும். என் மனைவி வந்து என்னை எழுப்பினால், என்ன ஆச்சு, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு நேரமாக வந்துட்டீங்களா என்று கேட்டாள். நான் ஆமா, நீ சாப்பிட்டியா என்று மட்டும் கேட்டு நான் எழுந்து சாப்பிட்டுவிட்டு தூக்கம் வராமல் போனை நோண்டிக் கொண்டிருந்தேன். ரொம்ப நேரம் ஆன பின் நானும் சென்று தூங்கி விட்டேன். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். மறுநாள் காலை என் மனைவி என்னை எழுப்பினால், என்னங்க அக்கவுண்ட்ல யாரோ 10,000 போட்டு இருக்காங்கன்னு மெசேஜ் வந்திருக்கு. நான் எழுந்து கண்ணை துடைத்து விட்டு எனது அக்கவுண்ட் செக் செய்ய அது கவிதா தான். என்னடா இவள் என்று வாட்ஸ்அப் சென்று பார்க்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இருந்தாள். அதனுடனே கீழே நேத்து பில் கொடுத்த இல்ல காசு வாங்காமையே போயிட்ட என்று ஒரு மெசேஜ் வந்தது. நான் thanks என்று ரிப்ளை செய்துவிட்டு என் மனைவியிடம் நேத்து வேலைக்கு போனேன் இல்ல அங்க தான் காசு போட்டு விட்டாங்க என்று சொல்லிவிட்டு அவள் கிளம்பிய பின் அவளை ஆபீஸில் விட்டு எனது வேலையை பார்க்க கிளம்பினேன். மதியம் கவியிடமிருந்து கால் வந்தது. சாப்பிடும் நேரம் என்பதால் நானும் கால் எடுத்து என்ன கவி எப்படி இருக்க, மாமியார் வந்துட்டாங்கன்னு ஆளையே காணோம் என்று கேட்க, சாரி ராஜா, வேலை இருந்துச்சு அப்புறம் நைட் பணம் போட்டு விட்டேன், பார்த்தியா என்று கேட்டாள். பார்த்தேன் கவி, thanks, நான் மறந்தே போயிட்டேன் என்றேன். எனக்கும் ஞாபகம் இல்ல, நீ கிளம்புனதுக்கு அப்புறம் வீடு எல்லாம் கிளீன் பண்ணி மாமியார் வராங்கன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது தான் நீ கொடுத்த பில்லு சோபா பக்கத்துல கிடந்தது, அதனால உடனே போட்டு விட்டேன் என்றாள். நான் மீண்டும் நன்றி கவி என்ற சொல்லிவிட்டு சாப்பிட்டியா, எப்படி இருக்க என்று கேட்க 2 நாளா தோட்ட வேலை செய்யல, அதான் வேலை இருக்கு, நான் முடித்துவிட்டு ஈவினிங் மெசேஜ் பண்ணுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைக்க, சரி சரி வேலையை முடிச்சிட்டு மறக்காம போன் பண்ணு என்றாள். அன்று வேலை முடிய லேட்டானது. நான் கிரவுண்டு சென்று பிரண்ட்ஸை பார்த்துவிட்டு வீட்டுக்கு போய் என் மனைவியிடம் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு தூங்க போகலாம் என்று நினைக்கும் பொழுது தான் கவி போன் பண்ண சொன்னாலே மறந்துட்டேன் என்ற எண்ணமே தோன்றியது. மணி 12 ஆகி இருக்க முற்றுப்புள்ளி. குட் நைட் என புள்ளி ரவ் மெசேஜ் அனுப்ப உடனே கவி ரிப்ளை செய்தாள். சார்க்கு இவ்வளோ நேரம் வேலையான்னு, நான் இன்னும் தூங்காம என்ன பண்றன்னு கேட்க, என் புருஷன் தா கால் பண்ணினான், அதா லேட் என்றாள். சரி நாளைக்கு பேசலாம் என்றேன். பாக்கலாம் பாக்கலாம் கால் பண்ணு என்றாள். நானும் குட் நைட் சொல்லி தூங்க சென்று விட்டேன். மறுநாள் காலை நான் லேட்டாக எழுந்து பார்க்க என் மனைவி ஆபீஸ் கிளம்பிட்டு இருந்த.
நானும் வேகமாக கிளம்பி அவளை ஆபீஸில் விட்டு என் வேலைக்கு செல்ல. வேலை மதியம் முடிந்தது. சரி கவி இடம் பேசலாம் என்று போன் செய்ய. அவள் எங்கே இருக்க வீட்டுக்கு வா என்றாள். நான் மாமியார் இல்லையா என்று கேட்க. வா சொல்றேன் என்று சொல்ல. சரி என்று நான் அவள் வீட்டுக்கு செல்ல. அங்கே பெல் அடிக்க அவளின் மாமியார் தான் திறந்தாள். யாரு என்று கேட்க. எனக்கு பதற்றம் ஆகி விட்டது. பின்னாலேயே கவி வந்தாள். அட ராஜா வா அத்தை சொன்னேன்ல எலக்ட்ரீசியன் இவரு தான் என்று கேஷுவலாக பதில் சொல்ல. உள்ள வாங்க பா என்று கூப்பிட உள்ளே சென்று அமர்ந்தேன். எனக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. பின் கவி ஆரம்பித்தாள். ராஜா அன்று வேலை செய்யும்போது மறந்துட்டேன். எங்க அத்தை ரூம்ல ஃபேன் ஓடலப்பா. கொஞ்சம் என்னன்னு பாருங்க பாவம் தூங்காம கஷ்டப்பட்றங்க என்றாள். எனக்கு இப்போ தான் மூச்சே வந்தது. எங்கே மேடம் எந்த ரூம் என்று தெரியாதது போல. உள்ளே சென்று பார்க்க. சிறிய வேலை தான் முடித்து விடலாம் என்று திரும்புவதற்குள். நானும் ரிப்பேர் ஆன ஃபேன் நான் ரெடி பண்ணிட்டேன். நான் ஃபேன் ரெடி செய்து விட. ஆமா ஏதோ கிஃப்ட் தரேன்னு சொன்ன. எங்கே என்று கேட்க. அவள் எடுத்து கொடுத்தாள். அது ஒரு ப்ளூடூத் ஹெட்செட். இது எதுக்கு கவி என்றேன். சார் குதா பேச டைம் இல்ல. இது இருந்தா எப்ப வேணா கால் அட்டென்ட் பண்ணி பேசுவல என்றாள். நான் சிரித்து கொண்டு வாங்கி நன்றி சொன்னேன். பிறகு அவள் மாமியார் அழைத்து ஃபேன் ரெடி என்று காட்டி சொல்ல. ரொம்ப thanks தம்பி உடனே ரெடி பண்ணிட்டீங்களே என்று அவள் பாராட்டா. கவியும் கூட சேர்ந்து ஆமா அத்தை அன்னைக்கு அப்படி தான் நல்லா வேலை ஏசி சரி செஞ்சாரு என்றாள். எவ்ளோ தம்பி என்று அவள் மாமியார் கேட்டாள். நான் அமௌண்ட் சொல்ல. கவி ஜி பை செய்கிறேன் என்றாள். நான் இல்லை மேடம் கேஷ் ஒன்லி என்றேன். ஐயோ என்கிட்ட சேஞ்ச் இல்லையே என்றாள். அவள் மாமியார் இருங்க தம்பி ரூம்ல கேஷ் இருக்கு நான் கொண்டு வரேன் என்று சொல்லி உள்ளே சென்றாள். சரி என்று நான் தோட்ட வேலை செய்ய நினைத்தேன். அதற்குள் அவள் மாமியார் வந்து விடவே. இந்தாங்க தம்பி ரொம்ப thanks. இனி எந்த வேலை நாளும் உங்கள தா கூப்பிடுவோம் என்றாள். கவிதாவை பார்த்து தம்பி நம்பர் வச்சுக்கோ மா என்று சொல்ல. சரிங்க அத்தை என்றாள். நான் போய் வருகிறேன் என்று விடை பெற்று கிளம்பி சென்றேன். அன்று நண்பன் பிறந்த நாள் என்பதால் கொண்டாட சென்று விட்டேன். இரவு வீட்டுக்கு வந்து தான் பையில் கவனிக்க. கவி கொடுத்த ப்ளூடூத் ஹெட்செட் கண்ணில் பட்டது. அதை எடுத்து கனெக்ட் செய்து பாட்டு கேட்டு கொண்டிருக்க. என்ன ட்ரீட்லாம் முடிஞ்சா என்று கேட்டபடியே மனைவி உள்ளே நுழைந்தாள். வா வா உனக்கும் தான் பிரியாணி கேக்லாம் வந்துருக்கு ஃப்ரெஷ் ஆகி விட்டு சாப்பிட்டு என்று சொன்னேன்.
ஆமா, என்ன இது புதுசா ஹெட்செட் என்று கேட்டாள். அட பர்த்டே பார்ட்டி போனேன்ல, 2-3 பேர் ஒரே கிஃப்ட் வாங்கிட்டாங்க. அதா எனக்கு ஒன்று கொடுத்தான் சொல்லி சமாளிக்க. அடுத்த ஒரு வாரம் எனக்கும் வேலை, அவள் மாமியாரும் வீட்டில் இருப்பதால் பார்க்க முடியவில்லை என்றாலும் ஹெட்செட் போட்டு எப்போதும் அவளுடன் பேசிக் கொண்டே தான் இருந்தேன். வேலை செய்யும்போது டிரைவ் பண்ணும்போது என்று எப்போதும் கால் தான். அவள் வீட்டு ஏரியாவை கடக்கும்போது நான் அவளுக்கு பிரியாணி வாங்கி தந்தேன். ஒரு வாரம் கழித்து காலை அன்று வேலை இல்லை. எப்போதும் போல பிரண்டு கடைக்கு சென்று பேசிக் கொண்டிருந்தேன். கவி கால் செய்தாள். கவி, ஹலோ ராஜா, எங்கே இருக்க? நான், கவி வேலை இல்லை இன்னிக்கு, பிரண்டு கடையில இருக்கேன். கவி, ராஜா நான் இங்க தான் ஷாப்பிங் வந்து இருக்கேன், வாங்க பேசலாம் என்றாள். நான், என்ன கவி, இன்னும் கொஞ்ச நாள் தானே உன் மாமியார் ஊருக்கு போயிட்டா நான் வீட்டுக்கு வந்து பேசறேன் என்றேன். கவி, நான் கடைக்கு போறேன், நீ வந்து பேசு வா என்றாள். நான், இல்ல எனக்கு வேலை இருக்கு என்றேன். கவி, இப்ப வரல, நான் உங்க வீட்டுக்கு பிரியாணி வாங்கி வந்து விடுவேன். சரி சரி வரேன். பிறகு யோசனை தோன்றியது. நான் கவிக்கு மீண்டும் போன் செய்தேன். நான் படத்துக்கு 2 டிக்கெட் உனக்கு அனுப்பி இருக்கேன். நீ போய் படம் பாரு, நான் விடுக்கு போயிட்டு வரேன். கவி உடனே சரி என்று சொல்லி ஒரு பிரபலமான மாலில் அப்பொழுது ஓடிக்கொண்டிருந்த படம், அதுவும் 3D film. ஏனென்றால் அனைவரும் கண்ணாடியை போட்டுக்கொண்டு ஸ்கிரீனை பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த படத்துக்கு டிக்கெட் போட்டு ஸ்கிரீன்ஷாட் அவள் மொபைலுக்கு அனுப்பி வைத்தேன். கவி கிளம்பி கேப் புக் செய்து மாலுக்கு போய்க் கொண்டிருக்கிறதாக சொன்னாள். நானும் என் பிரண்டு கடையில் இருந்து கிளம்பி நேராக மாலுக்கு சென்று அங்கே வாசலில் காத்து கொண்டிருந்தேன். கேபில் வந்து இறங்கிய அவள் தூரத்திலிருந்து எனக்கு ஹே சொல்லி விட்டு ஸ்கிரீனை கண்டுபிடித்து அங்கு நான் புக் செய்திருந்த சீட்டுக்கு கரெக்டா சென்று அமர்ந்திருந்தாள். படம் ஆரம்பிக்கும் வரை நான் 5 நிமிடம் கழித்து சரியாக தியேட்டரில் நுழைந்து நான் புக் செய்திருந்த சீட்டுக்கு சென்று அமர்ந்தேன். அது ஒரு ஆங்கில படம், கூட்டமே இல்லை. நானும் அவளும் சென்று படம் பார்த்தோம். சரி என்று நாங்க டோட்ட வேலை செய்து கொண்டு இருந்தோம். சரி எப்ப வீட்டுக்கு வரேன்னு கேட்க, உன் மாமியார் போகட்டும் என்றேன். இன்னும் 3 நாள் தா ஊருக்கு போவாங்க என்றாள். வீட்டிற்கு வந்து சேர்த்தோம். சரி ராஜா நீ வீட்டுக்கு போ, போன் பண்றேன் என்றாள். நானும் என்னுடைய வீட்டுக்கு சென்றேன். அங்கு என்னுடைய மனைவி பிரியாணி சமைச்சு வச்சு இருந்த. என்ன இன்னிக்கு பிரியாணி சமைச்சு இருக்க என்று கேட்டேன். இல்ல இன்னிக்கு என்னோட ஃப்ரெண்ட் கு பிறந்த நாள், அவ தான் பிரியாணி வந்து கொடுத்த என்று சொன்னாள். யாரு அந்த ஃப்ரெண்ட் என்று கேட்டேன். உள்ளே இருந்து கவி வந்தாள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீ எப்படி என்னோட மனைவிக்கு ஃப்ரெண்ட் ஆன என்று கேட்டேன். நாங்க பேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் என்றாள். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அடுத்த பகுதியில் நாங்கள் எப்படி தோட்ட வேலை செய்தோம் என்று சொல்றேன். தொடரும்.